இருக்கு அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு நிறைய பேத்துக்கான ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் ஆமா, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருமணமான ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் கோர்ட்ல வழக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு 150 வழக்கு ஒரு கோர்ட்ல, நான் சொல்றது விவாகரத்து வழக்கு மட்டும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள்.
இன்னைக்கு வந்து அதாவது கொலை கேஸோ திருடுற கேஸோ இந்த மாதிரி சொத்துக்காக அடிச்சுக்கிற கேஸோலாம் அதிகமாவே இல்லை. இன்னைக்கு கோர்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே டைவர்ஸ் கேஸ் தான். அதுதான் இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கு. பெத்தவங்களுக்கும் அது எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கும் நம்ம எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இதுல என்னன்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாததும் நமக்கு ஒரு காரணம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து ஒரு நாள் குறிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இதை பத்தி. என்னன்னா இந்த திருமணம் ஆகக்கூடிய நாள் அந்த ஜாதகர் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரியில்லாத நாளா போயிட்டா, நம்ம காலண்டர்ல முகூர்த்தம் பார்ப்போம். ஏங்க 23ஆம் தேதி முகூர்த்தம், 27ஆம் தேதி முகூர்த்தம், 30ஆம் தேதி முகூர்த்தம், அது எந்த முகூர்த்தம் வேணாலும் இருந்துட்டு போகுது. ஆனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்துக்கும் அந்த நட்சத்திரம் சரியா வரல அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனையை அனுபவிப்பாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்துல நான் எடுத்த ஒரு விஷயம் என்னன்னா இதுதான். அப்ப நம்ம எப்படிதான் அந்த திருமண நாள் குறிக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்ப சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து திருமணம் பொருத்தம் பார்க்கிறோம் இல்லைங்களா? லக்னத்தை பேஸ் பண்ணி பாக்குறது இல்லை. அது ஜாதகத்தை வந்து நம்ம இணைச்சு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி கட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை வச்சுதான் ராசியின் அடிப்படையில தான் திருமண பொருத்தமானது நிர்ணயிக்கப்படுது. அப்படிதான் நமக்கு பஞ்சாங்கத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், இப்படி இருந்தா இந்த மாதிரியான பொருத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வசியம், வேதை, நாடுன்னு சொல்லி ஒரு 12 பொருத்தங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பாத்துறோம் சரிங்களா? ஆனா அப்படி பொருத்தம் பார்த்தோம் ஜாதகம் பார்த்தோம் ஒரு நாள் அப்படின்னு ஒரு திருமணத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறதுக்கு நம்ம ஜோசியருக்கு டைம் கொடுக்குறோமானா கொடுக்கறதில்ல. சாமி மண்டம் வந்து 27ஆம் தேதி தான் இருக்காமா, அந்த அன்னைக்கே வச்சுக்கலாமா? காலண்டர்ல முகூர்த்தம் போட்டிருக்கேன், நீங்க வேண்டாங்கிறீங்க. அப்ப அந்த 4 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் பிளஸ் அவங்களுடைய லக்னத்துக்கு அந்த லக்னம் ஆகுமா ஆகாதா? லக்னம் போடுவோம் இல்லைங்களா? எப்படி நம்ம பிறந்த குழந்தைக்கு லக்னம் போடுறோமோ அதே மாதிரி இந்த திருமண நாளுக்கு லக்னம் போடுவோம். காலையில 6 to 8 முகூர்த்தம் அப்படின்னா அந்த 6 to 8 என்ன லக்னமா வருது? அதுலதான் நீங்க பஞ்சாங்கத்துல சொல்லியிருப்பாங்க, திருமண நாள் குறிக்கும் போது வரக்கூடிய லக்னத்துக்கு 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவகிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, பொதுவா ஜாதகத்தை 7 8 சுத்தமா இருக்கணும்பா, இப்ப 7 8ல சனி இருக்கு, செவ்வாய் இருக்கு, இப்படி அந்த அதாவது அதை தவறான வழியில நம்ம யோசிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு கொண்டு வந்து நிறைய பேத்துக்கு திருமணம் ஆகிறது இல்லை. உண்மையாலுமே நான் சொல்றேன், கேட்கிறேன் ஒருத்தர்கிட்ட, ஏங்க எங்க பையனுக்கு 7ல சனி இருக்காமா, அதனால 7 8 சுத்தமா இருக்கிற ஜாதகமா தான் எடுக்கணுமாமா. அது எப்படி எடுக்கிறது? 100ல 98% ஜாதகம் 7 8 சுத்தமா வராது. அப்படி ரேரா வரக்கூடிய ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கொடுத்து அவங்க என்னம்பாங்க, 7 7ஆம் இடம் அவங்களுக்கும் அதே தானே ஜோசியர் சொல்லுவாங்க, 7ஆம் இடம் சுத்தமா இருக்கணும்னு. அப்ப 7ல சனி இருந்தா, 7ல செவ்வாய் இருந்தா, 7ல சுக்கிரன் இருந்தா, 7ல சூரியன் இருந்தா திருமணம் ஆகாதா? இப்படி நிறைய சில தவறுதலான, அதாவது பழமொழியாகட்டும் நம்ம பஞ்சாங்கத்துல சொன்ன விஷயங்களாகட்டும், நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சில தவறான புரிதல்கள்னால நிறைய பேர்த்துக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு மாதிரி கூட இன்னைக்கு இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம லைவ் செஷன்ல நேற்று காலையில மத்தியானம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 40 வயசு, 35 வயசு, 28 வயசு பெண்களுக்கு, 29 வயசு, 33 வயசு, இந்த மாதிரி ஏன் திருமணம் நடக்காம இருக்கு? புரியுதுங்களா? அதுல ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சில தோஷங்கள், சில அமைப்புகள், அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது சரியாயிடும். அப்படியே பண்ணல, 35 ஆகி போச்சு, எப்படியாவது ஒண்ணு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு என்ன பண்றோம், ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், சரி ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், பொண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வச்சிடறோம். நான் நாளும் பாக்குறது இல்ல, நட்சத்திரம் பாக்குறது இல்ல, 35 வயசு ஆகி போச்சு, எனத்தை போய் ஜாதகம் பாக்குறது. 25 வயசுல என்னென்ன எதிர்பார்ப்போம்? வரதட்சணை எதிர்பார்ப்போம், பொண்ணு அப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்போம், இப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்போம், எல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்போம். 35 வயசுல பொண்ணு கிடைச்சா போதுன்னு மட்டும் தான் நினைப்போம். இதையே 25 வயசுல செஞ்சிருந்தா பிரச்சனையே இல்லையா? அப்ப அந்த இடத்துலயும் நமக்கு என்னன்னா சில தவறான வழிகாட்டுதல். அப்ப எப்படியாவது கல்யாணம் முடிச்சா போதுன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு 3 மாசத்துல 2 பேத்துக்கு எனக்கும் பிடிக்கல உனக்கும் பிடிக்கல டைவர்ஸ், ரெண்டாவது கல்யாணம். இது எப்படி சாத்தியம்? அப்ப நம்ம முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டா படிப்பு, வேலை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்ப வேணாலும் நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம். படிப்பு இருந்தா வேலைக்கு போறது எப்ப வேணாலும் நம்ம வேலைக்கு போகலாம், எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம். இப்ப நானெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இன்னைக்கு ஒரு 10-15 வருஷமா இதுல நான் சர்வீஸ் பண்ணிருக்கேன். அப்ப கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே தடை கிடையாது. அப்ப நம்ம சாதிக்கிறதுக்காகட்டும், நம்ம முயற்சி பண்றதுக்காகட்டும், படிக்கிறதுக்காகட்டும் நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு தடை இல்லை. ஆனா கல்யாண வாழ்க்கை சரியா அமையலனா வாழ்க்கையே சுத்தமா என்ன ஆயிருங்க, வேஸ்டா போயிடும். வேலை சரியா அமையலைன்னா கூட கவலை இல்லை, ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிடலாம். வருமானம் இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் வருமானம் தேடிக்கலாம். ஆனா வாழ்க்கை மட்டும் சரியா அமையலைன்னா வாழ்க்கை பூராமே அது நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட நம்ம அந்த திருமண செய்யறதுக்கான நாளை நம்ம எவ்வளவு அழகா சூஸ் பண்ணணும். அதை யாருமே வந்து நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னமோ முகூர்த்தம் போட்டிருக்கு, முகூர்த்தம் போட்டிருக்கு இப்படியே தான் என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், முகூர்த்தம் இல்லாத நாட்கள்ல கூட திருமணம் பண்ணலாம். அது இவங்க நட்சத்திரத்துக்கு அருமையான நட்சத்திரமா இருந்தா முகூர்த்தமே வேண்டாம், சூப்பரா பண்ணலாம். திதி, அந்த யோகம், அந்த நட்சத்திரம் இருந்தா போதும், சூப்பரா நம்ம திருமணம் பண்ணலாம். அது வந்து நான் நிறைய பேர்த்துக்கு நான் அப்படிதான் எடுத்து கொடுப்பேன். ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, திருமணம் நாள் தான் முகூர்த்தம் தான் போட்டிருக்கு, அதுதான் எங்க ஜோசியர் சொன்னாங்க, ஐயர் சொன்னாங்க, ஐயருக்கு மேலேயே ஒரு ஜோசியருக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை. நம்ம ஜாதகத்துக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம எல்லா விஷயத்திலயுமே, திருமணம் மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலயுமே நம்மளால ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் ஜோதிடத்தை நாம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து அதை பார்த்து அதன் வழியில நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில வழிமுறைகளை நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. அந்த வழிமுறைகள் இன்னைக்கு சரியா சொல்றதுக்கும் ஆள் இல்லை, சரியான முறையில கடைபிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. சரிங்களா? சரி, இப்ப வந்து
இப்போ நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் நீங்க என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு திருமணமான நாள் தெரிஞ்சதுன்னா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
திருமணமான நாள் என்ன?
அதே போல டவுட்ஸ் இருந்தா இப்போ உடனே கால் பண்ணுங்க. மேடம் வந்து கால்ஸ் எடுப்பாங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 8508510003 750293307. Okay madam. சரி மேடம், இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கமெண்ட் பண்ணுங்க. அம்மா, என் தம்மாக்கு திருமணம் ஆகவில்லை, கரெக்டா? ஓகேம்மா. அது திருமணம் ஆகவில்லைன்னா எந்த நாள்ல பண்ணா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றத தெரிஞ்சுட்டு பண்ணுங்க.
ஆமா, திருமணம் ஆகாதவங்களுக்கு பிளஸ் என்னன்னா அந்த திருமண நாள் குறிக்கிறது நம்ம சூப்பரா குறிச்சிடலாம்.
485 பேர் பார்த்துட்டு இருக்கோம். ஆமா,
திருமணம் ஆனவங்களுக்கு அது நடந்து போச்சு, நடந்ததை அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிதான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம்.
இப்போ
சரிங்களா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வீடியோவை லைக் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணி.
அப்படின்னா ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் செய்யக்கூடாத கிழமை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை. ஆக்சுவலா அந்த காலத்துல எல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் வைக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை முத முத விருந்து சாப்பிடக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. இப்பெல்லாம் வந்து என்ன ஆகி போச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு, அதனால திருமணம் பண்ணலாம் அப்படின்னு முகூர்த்தமே வந்துருச்சு. ஓகேங்களா? ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் செய்யக்கூடாது. இந்த நட்சத்திரக்காரர்களை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, இந்த நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது. சரிங்களா? ஐயோ நான் வாட்டுக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல கல்யாணம் பண்ணிட்டேன் எப்படி அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. சரிங்களா? அடுத்தது பூராடம், கேட்டை பூராடம், சித்திரை, மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்யக்கூடாது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை செய்யக்கூடாது. கிருத்திகை, கேட்டை, பூராடம், சித்திரை, மூலம், உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள்ல ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷப லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது துலா லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது தனுசு லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது விருச்சகத்துல திருமணம் செய்யக்கூடாது. அதே கான்செப்ட் தான். அடுத்தது மேஷத்துல திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா இது 1 7 சமசப்தமோ, அதனால இதுல செய்யக்கூடாது. இது ரிஷப லக்கணம், ஜென்ம லக்கணம் செய்யக்கூடாது. ஜென்ம லக்கணம், ஜென்ம நாள், ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம திதி இதுல திருமணம் செய்யக்கூடாது. சரிங்களா? அடுத்தது துலாம் வந்து லக்கணத்துக்கு இந்த ரிஷபத்துக்கு 6ஆம் இடமா வர்றதுனால அதுல செய்யக்கூடாது. அடுத்தது தனுசு 8ஆம் இடமா வர்றதுனால அதுலயும் செய்யக்கூடாது. மேஷம் 12ஆம் இடமாக வர்றதுனால இந்த லக்னங்கள்ல திருமணம் செய்யக்கூடாது. அப்படி இந்த லக்னங்கள்ல நமக்கு திருமணம் நடந்திருந்தால் நமக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள எப்பவுமே பிரச்சனை, சண்டை, பெரிய வழக்கு, ஒரு என்ன சொல்றது, விவாகரத்து வரைக்கும் கூட போறதுக்கான வாய்ப்புகள் இந்த இதுல இருக்கு. அதுலயும் சில கிரகங்களுடைய தசாபுத்தி வந்துச்சுன்னா பிரிச்சு வச்சிரும். 20 வருஷம் நல்லா இருந்தாங்க, 20 வருஷம் கழிச்சு அவங்க டைவர்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்துல இதுவும் சேர்ந்து அந்த இடத்துல வேலை செய்யும். சரிங்களா? அடுத்ததுல குடும்பத்துல அதாவது பணம் நிறைய இருக்கும், ஆனா நிம்மதி இருக்காது. நல்ல செல்வ செழிப்பா இருப்பாங்க, நல்ல காரு பங்களா அப்படின்னு வசதியா இருப்பாங்க. ஆனா வீட்டுல அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க ஒரு துருவம் அவங்க ஒரு துருவமா ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கைய அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ரிஷப ராசிக்கு இந்த மாதிரி எல்லாம் நம்ம திருமணம் பண்ணும்போது கணவனுக்கு கடன் தொல்லைகளை கொடுக்கும். நம்ம மெயினா நான் என்ன சொல்லியிருக்கேன், பெண்களுடைய ராசி தான் இந்த ரிஷபத்துக்கு நான் சொல்லிட்டு வரேன். அடுத்தது செய்யக்கூடிய வியாபாரத்துல, உத்தியோகத்துல கணவனுக்கோ அல்லது இவங்களுக்கோ ஒரு போராட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். தொழில்ல போராட்டங்கள் நமக்கு நடந்துட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்தது பெண் குழந்தைகளால மனசுல வந்து ஒரு பெரிய கவலை இருக்கும். சரிங்களா? இதுவே மதம் மாறியோ அல்லது வேற இதுல திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் வராது. இந்த நட்சத்திரத்துல கூட வேற மதத்துல நம்ம திருமணம் பண்ணிட்டாங்கன்னா அது மாதிரி வந்திருக்காது. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை நமக்கு கம்மியாகும். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா எப்பவுமே கணவனால மனைவிக்கு எப்பவுமே பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். ஏதோ ஒன்று எங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, ஏதோ ஒன்று செய்யறாரு, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு எனக்கு அவருக்குள்ள அந்த ஒத்து போறதே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவனுக்கு நோய் தொந்தரவுகளையும் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொடுக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசியா இருந்து மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்டி, கர்ப்பப்பையில பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த இதுக்கு கொடுக்கும். சரிங்களா? அல்லது அல்லது ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் சவுண்ட் கம்மி பண்ண முடியல. சரி, வெளிநாட்டுல ஒரு வேலையில இருக்காங்க, அதனால அவங்க பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வேலைக்காக கூட இவங்க தற்காலிகமா பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மாதிரி ரிஷபராசியில திருமணம் செஞ்சா நடக்கும். சரிங்களா? இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா நம்ம சூரியன் இல்லையா, நவகிரகத்துல இருக்கக்கூடிய சூரியனுக்கு கோதுமை மாவு இருக்கு இல்லையா, கோதுமை மாவுல 2 விளக்கு போட்டு அதே மாதிரி வெள்ளை கலர்ல நமக்கு திரி வந்து பஞ்சு திரி போட்டு நம்ம ஏத்திக்கலாம் இல்லைங்களா? அல்லது தாமரை தண்டு திரி போட்டு, சுக்கிரன் இல்லையா, அதனால தாமரை தண்டு திரி போட்டு 3 வாரம் அதை செய்யணும். 3 வாரம் ஞாயிற்றுக்கிழமை அல்லது புதன்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை செஞ்சா சூரியனுக்கு செய்யணும், புதன்கிழமை செஞ்சா புதன் பகவானுக்கு செய்யணும், நவகிரகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு. அப்போ 3 வாரம் செய்யணும். சரிங்களா? 6 நெய் தீபம் போட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிடணும். சாமி கும்பிடும்போது என்ன அப்படின்னா ஏதாவது சாதம் செஞ்சு அதுல வந்து நம்ம வந்து தானம் கொடுத்துட்டு வரணும். குறைஞ்சபட்சம் எப்போ கொடுத்தீங்கனாலும் ஒரு 9, 11 அந்த மாதிரி எண்ணிக்கையில நீங்க சாப்பாடு தானம் கொடுத்துட்டு வாங்க. சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது என்னன்னா நமக்கு அந்த கர்மாவானது நமக்கு குறையும், அந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். சரிங்களா? அதே மாதிரி சுமங்கலி பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை இந்த 3 வாரமும் நீங்கள் செய்யும்போது சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, வளையல் இதெல்லாம் வாங்கி வச்சு அவங்ககிட்ட கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். இது மாதிரி செய்யும்போது நமக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது நம்ம மிதுன ராசிக்கு பார்ப்போம்.
ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து
இப்போ வந்து